அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد طب القلوب وودائها عافية الأبدان وشفائها نور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه عدد ما بعلم الله صلاة دائمة دوام ملك الله. الحمد لله رب العالمين. اللهم إنا نسألك إيمانا مستقيما وللا دائما نذرا رحمة قلبا منورا توفيقا إحسانا توبة نصوحا صبرا جميلا أسرا أليما ولسانا ذاكرا وبدنا صابرا ورزقا واسعا وسيها مستورا حجا مبرورا عملا مقبولا عمرا طويلا دعاء مستجابا دعاء مستجابا دعاء مستجابا. جنة الفردوس نعيم برحمتك يا أرحم الراحمين يا أكرم المكرمين يا رب العالمين يا رب العالمين يا رب العالمين. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையாளனே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களை படைத்தவனே யா அல்லாஹ், பிரபஞ்சங்களை படைத்தவனே யா அல்லாஹ், முன்மாதிரி இல்லாமல் படைத்தவனே யா அல்லாஹ், அலைகடலையும் காற்றையும் படைத்தவனே யா அல்லாஹ், வானத்தையும் பூமியையும் உன் குதிரத்தை கொண்டு படைத்தவனே யா அல்லாஹ், மலைகளையும் மரங்களையும் உன்னுடைய வல்லமையை கொண்டு படைத்தவனே யா அல்லாஹ், உன்னுடைய மாபெரும் ஆட்சி ரப்பே, உன்னுடைய ஆட்சிக்கு உரியதில் அனைத்து உனக்கு கட்டுப்பட்டது யா அல்லாஹ். அதில் நாங்கள் உன் அடியார்கள் யா அல்லாஹ், நாங்களும் கட்டுப்பட்டோம் யா அல்லாஹ், கட்டுப்படுகிறோம் யா அல்லாஹ், கட்டுப்பட இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய ஈமானை ரப்பே ரஹ்மானே.
பரிபூரணமாக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். அந்த ஈமான் வைத்துக் கொண்டு நாங்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் நீ மன்னித்து விடியா அல்லாஹ், நீ மன்னித்து விடியா அல்லாஹ், நீ மன்னித்து விடியா அல்லாஹ். நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் இரவிலோ பகலிலோ தனியாகவோ கூட்டாகவோ பகிரங்கமாகவோ அந்தரங்கமாகவோ செய்த அனைத்து பாவமும் உனக்கு வெளிப்படையானது யா அல்லாஹ். மன்னித்து விடு யா அல்லாஹ், மன்னித்து எங்களை மனமுகந்து கேட்டுக்கொள் யா அல்லாஹ். எங்களுடைய பாவத்தின் காரணமாக எங்களுக்கு சோதனைகளை கொடுத்து விடாதே யா அல்லாஹ், வேதனைகளை தந்து விடாதே யா அல்லாஹ், புலம்ப வைத்து விடாதே யா அல்லாஹ், மனம் தத்தளிக்க வைத்து விடாதே யா அல்லாஹ். பாவத்தை மன்னிக்கக்கூடிய மகா வல்லவனே, உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். உன்னுடைய மன்னிப்பு மாளிகை எங்களுக்காக காத்திருக்கிறது யா அல்லாஹ். நாங்கள் கேட்கும் முறையீட்டை நீ ஏற்றுக்கொள்வாய் என்ற நம்பிக்கையில் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், உனக்கு பிடித்தமான அரிசின் புதையலான லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் என்ற இந்த திக்ரை நாங்கள் கூட்டாக ஓதி இருக்கிறோம் யா அல்லாஹ். இந்த மகிமையை கொண்டு எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கியாமத்து நாள் வரையிலுள்ள அனைத்து கபராளிகளுடைய பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் தாய் தந்தையுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தார்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் சந்ததிகள் செய்த பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். கணவர் செய்த பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒவ்வொரு குடும்பங்களிலும் நிம்மதியை கொடுத்து விடு யா அல்லாஹ். பாவத்தின் காரணமாக சோதனையை தந்து விடாதே யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்கள் யா அல்லாஹ். நீ குர்ஆனில் கூறிய ஹைரான உம்மத்துக்கள் யா அல்லாஹ். அந்த உம்மத்துகள் உன்னிடம் அடிமையாக இருக்கிறோம் யா அல்லாஹ். உன் அடியார்களாக நிற்கிறோம் யா அல்லாஹ். உன் வாசலில் கையேந்தி நிற்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் கைகளை வெறும் கைகளாக ஆக்கி விடாதே யா அல்லாஹ். எங்கள் சத்தத்தை கேட்காமல் விட்டு விடாதே யா அல்லாஹ். உன்னுடைய பொருத்தத்தை நாடி நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எந்த ரஹ்மத்தை கொண்டு அவர்களுடைய பாவத்தை மன்னித்து அவர்களுடைய குற்றங்களை பொறுத்து அவர்களுடைய குறைகளை தீர்த்து எவ்வாறு நீ ஏற்றுக்கொண்டாயோ அந்த ரஹ்மத்தின் பொருட்டினால் எங்கள் பாவங்களை மன்னித்து விடு ரஹ்மானே. நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பலை எவ்வாறு ஜூதி மலையின் மேல் உயர்த்தினாயோ ரப்பே ரஹ்மானே, அந்த ரஹ்மத்தை கொண்டு நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய ஈமானை தரிபட்ட ஈமானாக உயரத்தில் இருக்கக்கூடியதாக, உறுதியாக இருக்கக்கூடியதாக, ஈமானில் உச்சம் உள்ளவர்களாக ஆக்கிவிடு ரஹ்மானே. யா அல்லாஹ், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வாறு பிணியை அகற்றினாயோ அந்த பிணிகள் அகற்றும் வரையிலும் அவர்களுக்கு அழகிய பொறுமையை தந்தாயோ அந்த ரஹ்மத்தை கொண்டு நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் மன நோய்களை, எங்கள் உடல் நோய்களை, எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுடைய நோய்களை, இன்னும் உற்றார் உறவினர்கள் நோய்களை, பெரும் பெரும் நோய்களை ரப்பே ரஹ்மானே நீ அகற்றிவிடு ரஹ்மானே. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எந்த ரஹ்மத்தை கொண்டு நீ ஆட்சியை கொடுத்தாயோ அந்த ரஹ்மத்தை கொண்டு நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய குடும்பத்தார்களுக்கு, ஆண் மக்களுக்கு விசாலமான பரக்கத்தை கொடியா அல்லாஹ், ஹலாலான வருமானத்தை கொடியா அல்லாஹ், தொழில் துறையில் முன்னேற்றத்தை கொடியா அல்லாஹ். எல்லா துறையிலும் ரப்பே ரஹ்மானே இஸ்லாமியர்கள் ஓங்கி வருவதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ள ரஹ்மானே, உன்னுடைய ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் ஒரு மிஸ்கின்கள் யா அல்லாஹ். மிஸ்கினாக உன்னிடம் மனமுருகி கேட்கிறேன் யா அல்லாஹ், நீ மனமுகந்து கொடுத்து விடு யா அல்லாஹ். தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வாறு குரல் வளத்தை எந்த ரஹ்மத்தை கொண்டு கொடுத்தாயோ அந்த ரஹ்மத்தை கொண்டு நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய அருள்மறை திருமறையை தவறு இல்லாமல் உருக்கத்துடனும் தரித்திப்புடனும் மனமுகந்து ஓதக்கூடியவர்களாக, அந்த சூறாக்களை கொண்டு நாங்கள் வெற்றி அடைபவர்களாக, எங்கள் வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்துபவர்களாக, எங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சம் உள்ளதாக, எங்கள் மரணத்திற்கு துணையாக, கபருக்கு துணையாக, ரப்பே ரஹ்மானே மறுமையிலும் துணையாக, சொர்க்க வரையிலும் ஒன்றாக வருவதற்குரிய அந்த அருள்மறையை எங்களுக்கு எங்கள் உள்ளத்தில் நிலை நிறுத்தி விடு ரஹ்மானே. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஒன்று சேர்க்க எந்த ரஹ்மத்து காரணமாக இருந்ததோ அந்த ரஹ்மத்தை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் குடும்பங்களில் பிளவுகள் ஏற்பட்டு இருக்கிறது யா அல்லாஹ், அதையெல்லாம் ஒன்று சேர்த்து விடு யா அல்லாஹ். தந்தைக்கும் மகனுக்கும் எவ்வாறு முகப்பத்தை கொடுத்தாயோ அதுபோல அனைத்து குடும்பங்களிலும் முகப்பத்தை கொடுத்து விடு யா ரஹ்மானே. உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு உன் இரக்கத்தை கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வாறு நெருப்பு குன்றத்தை குளிர வைத்தாயோ அதுபோல் ரப்பே ரஹ்மானே எங்களுக்கு போராமை என்ற தீயில் இருந்தும், கவலை என்ற தீயில் இருந்தும், கடன் என்ற தீயில் இருந்தும், கோபம் என்ற தீயிலிருந்தும், கொடுமை என்ற தீயிலிருந்தும், பிளவுகள் என்ற தீயிலிருந்தும் ரப்பே ரஹ்மானே எங்களை குளிர்ச்சியாக வாழச் செய்து விடு யா அல்லாஹ். அதையெல்லாம் அகற்றி விடு ரஹ்மானே. யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட நாளுக்கு பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எந்த ரஹ்மத்தை கொண்டு கொடுத்தாயோ அந்த ரஹ்மத்தை கொண்டு யா அல்லாஹ் குழந்தைக்காக ஏங்கக்கூடிய பிள்ளைகளுக்கு குழந்தை செல்வங்களை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ தயாளமானவன் யா அல்லாஹ், நீ இரக்கமுள்ள ரஹ்மான் யா அல்லாஹ், நீ கொடுப்பதில் வள்ளல் யா அல்லாஹ், நாங்கள் பெறக்கூடியவர்கள் யா அல்லாஹ், நீ தேவையற்றவன் யா அல்லாஹ், நாங்கள் தேவை உள்ளவர்கள் யா அல்லாஹ், நீ இணை துணை இல்லாதவன் யா அல்லாஹ், நாங்கள் இணை துணையை விரும்புபவர்கள் யா அல்லாஹ், எங்களுக்கு நீ தந்து உதவு ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரையச்சம் உள்ள யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தை எந்த ரஹ்மத்தை கொண்டு கொடுத்தாயோ அதுபோல் ரப்பே ரஹ்மானே இரையச்சம் உள்ள பிள்ளைகளாக எங்கள் பிள்ளைகளை ஆக்கி கொடுத்து விடு ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எவ்வாறு நைல் நதியில் இருந்து காப்பாற்றி நபியாக ரசூலாக ரப்பே ரஹ்மானே உனக்கு பிடித்த கலீலாக ஆக்கி அவர்களை எவ்வாறு கடலில் பிறக்க வைத்து காப்பாற்றினாயோ அந்த ரஹமத்தை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் இந்த துனியாவில் ரப்பே ரஹ்மானே நெருக்கடியில் அகப்பட்டு விடாமல் உன் பொருத்தத்தை பெற்றவர்களாக, ஐந்து கடமையிலும் நிறைவேற்றியவர்களாக, உலகமென்ற கடலில் நீந்தியவர்களாக உன்னுடைய கரையை வந்து அடையக்கூடிய தௌஃபீக்கை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் எந்த ரஹமத்தை கொண்டு ஒற்றுமையை கொடுத்தாயோ அதுபோல் ஒவ்வொரு குடும்பங்களிலும் சகோதர சகோதரிகளுடன் ஒற்றுமையாக வாழக்கூடிய தௌஃபீக்கை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், சிக்கந்தர் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் எவ்வாறு மனிதர்களுக்கு சேவை செய்யக்கூடிய ரஹமத்தை நீ கொடுத்தாயோ அந்த ரஹமத்தின் பொருட்டினால் கேட்கிறோம் யா அல்லாஹ். தீனுடைய வேலை எங்களை கொண்டு வாங்கி கொண்டே இருந்து விடு யா அல்லாஹ். அந்த வேலையில் பங்கம் வந்து விடாமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். அந்த வேலையில் பித்னாக்கள் உருவாகி விடாமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, உன் பொருத்தத்தை நாடி செய்யக்கூடிய வேலையை நீ பொருந்திக் கொண்டு விடு யா அல்லாஹ். கடைசி வரையிலும் மார்க்கப்பற்றுடன் தீனுடைய உழைப்புடன் வாழ்ந்து கலிமா ஷஹாதாவுடன் மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கை நீ எங்களுக்கு தந்து விடு யா அல்லாஹ். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எவ்வாறு வானத்துக்கு ரஹ்மத்தை கொண்டு உயர்த்தினாயோ அந்த ரஹ்மத்தை கொண்டு ரப்பே ரஹ்மானே எதிரிகளிலும் இருந்து எங்களை காப்பாற்றி விடு யா அல்லாஹ். முஸ்லிம் சமுதாயத்தை பாதுகாத்து விடு யா அல்லாஹ்.
நீதியான ஆட்சியை கொடு யா அல்லாஹ். முஸ்லிம்களுக்கு ரப்பே ரஹ்மானே சாதகமான ஆட்சியை கொடு யா அல்லாஹ். முஸ்லிம்களை சங்கைப்படுத்தி விடு யா அல்லாஹ். நாங்கள் உன் அடியார்கள் யா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை கூறுபவர்கள் யா அல்லாஹ், கூறிக்கொண்டு இருப்பவர்கள் யா அல்லாஹ், கூறக்கூடிய சந்ததிகளை உருவாக்கக்கூடியவர்கள் யா அல்லாஹ். எங்கள் சந்ததிகளையும் அந்த மாகுடியில் வாழச் செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹாஜரா அம்மா சாரா அம்மா அவர்களுக்கு எவ்வாறு கணவன் மனைவி பந்தத்துக்குள் நிலையாக இருக்க வைத்தாயோ அதுபோல் எல்லா கணவன் மனைவிகளையும் பந்தத்துக்குள் இருப்பதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். பிளவுகள் இல்லாமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டும் உன்னுடைய இரக்கத்தை கொண்டும் எங்கள் ஹபீப் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உன்னுடைய ரஹ்மத்தாக எங்களுக்கு ரஹ்மத்தில் ஆலமீனாக தந்த ரஹ்மானே, அந்த எங்கள் ரசூலை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் சுன்னத்தை ஹயாத்தாக்கவும், நஃபில்களை ஹயாத்தாக்கவும், ஃபர்லுகளை சரிவர தொழுகவும், ஃபர்லான கடமைகளை நிறைவேற்றவும், வாஜிபுகளை நிறைவேற்றவும், கொடுக்கல் வாங்கலில் நிம்மதியாக வாழவும், வாக்கு தவறாதவர்களாக, அமானிதத்தை பேணியவர்களாக, உனக்கும் ரசூலுக்கும் ஒப்புக்கொள்ளப்பட்ட உண்மையான உம்மத்தாக, உண்மையாக அடியார்களாக ரப்பே ரஹ்மானே எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். எங்கள் ஹபீப் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் அனைத்து நோயாளிகளுக்கும் சிஃபாவை வழங்கி விடு யா அல்லாஹ். மிதமிஞ்சிய முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். தள்ளாடும் முதுமையில் தவிக்க வைத்து விடாதே யா அல்லாஹ். குறைகளை பிறரிடம் கூற வைத்து விடாதே யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முதுமை வருவதற்குள், நாவு தடுமாறுவதற்குள், புத்தி மயங்குவதற்குள் ரப்பே ரஹ்மானே மரணத்தை கொடுத்து விடு என்று கேட்டார்கள். ரப்பே, வாழ வைப்பதென்றால் உன் பொருத்தம் பெற்ற வாழ்வாக, உன்னை வணக்கம் செலுத்தக்கூடிய சிரசாக, உன் சபைக்கு வரக்கூடிய கால்களாக, உன்னை புகழக்கூடிய நாவாக, அனைத்திலும் என் ரப்பு இருக்கிறான் என்ற சிந்தனையாக வாழச் செய்து விடு யா அல்லாஹ். மரணம் தருவது உனக்கு சரி என்றால் இந்த நிமிடத்தில் எனக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், கடல் அலைகளைப் போல் எங்களுடைய எண்ண அலைகள் சிதறுகிறது ரப்பே. அறிந்தவன் நீ மட்டுமே யா அல்லாஹ்.
எங்களுடைய சொல்லையும் செயலையும் எங்கள் ஹபீப் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சொல்லாக, கபூல் செய்யப்பட்ட அமலாக, துவாவாக அனைத்தையும் ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் அறிந்து அறியாமலையும் நாங்கள் கேட்க தவறிய நல்லதையும் நீ தர நாடி இருக்கிற நல்லதையும் எங்களுக்கு நிரப்பமாக தந்து நாங்கள் நிம்மதியாக பெற்று வாழக்கூடிய தௌஃபீக்கை கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்களுக்கு தேவைகள் அதிகரிப்பதை விட்டு காப்பாற்றி விடு ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, போதுமென்ற எண்ணத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். பொருந்தி வாழும் தக்வாவை கொடுத்து விடு யா அல்லாஹ். ஹலாலான வருவாயை கொடு யா அல்லாஹ். நாங்கள் இருக்கும் இடம், அணியும் ஆடை, உண்ணும் உணவு அனைத்தையும் ஹலாலாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். ஒரு ஹராம் கூட எங்களிடம் கலந்து விடாமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ தரக்கூடியவன் யா அல்லாஹ். தரக்கூடிய இடத்தில் எங்களை அமர்த்தி விடு யா அல்லாஹ். மஜ்லிஸை பொருந்திக் கொள் யா அல்லாஹ். கண்ணியமான ரப்பே, எங்கள் கவலைகளை தீர்த்து விடு யா அல்லாஹ். பெருமைக்குரிய ரஹ்மானே, எங்களுக்கு பொறுமையை கொடுத்து விடு யா அல்லாஹ். அழகிய பொறுமையை கொடு யா அல்லாஹ். ஆஃபியத்து நிறைந்த வாழ்வை கொடு யா அல்லாஹ். ரஹ்மத்து நிறைந்த தக்வாவை கொடு யா அல்லாஹ். தவக்கல் நிறைந்த செல்வங்களை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒவ்வொரு குடும்பங்களிலும் நிம்மதி நிலவ கிருபை செய்து விடு யா அல்லாஹ். இந்த புனிதமான ரஜபுடைய மாதத்தில் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான வ பல்லிக்னா ரமலான் என்று துஆ கேட்கக்கூடிய இந்த புனிதமான மாதத்தில் ரப்பே ரஹ்மானே நாங்கள் இருக்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் முழுமை பெற்ற பரக்கத்து பெற்றவர்களாக அந்த பரக்கத்தை எல்லாம் முழுமையாக நீ தந்து அதை நாங்கள் பெற்று ரமலானை அடைந்து ரப்பே ரஹ்மானே எங்கள் அமல்கள் எல்லாம் உன்னிடம் வந்து ஒன்று சேர்த்து ரப்பே ரஹ்மானே சாட்சி சொல்லக்கூடிய அமலாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். முகசுதி இல்லாத வாழ்வை கொடு யா அல்லாஹ். முகசுதி இல்லாத அமலை கொடு யா அல்லாஹ். கேட்கும் துஆவில் குறை இருக்கும் யா அல்லாஹ். செய்யும் அமலில் குறை இருக்கும் யா அல்லாஹ். தொழுகும் தொழுகையில் குறை இருக்கு யா அல்லாஹ். அனைத்தையும் உன்னுடைய மன்னிப்பை கொண்டு மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். நாய்க்கு தண்ணீர் கொடுத்த காரணத்தினால் ஒரு பெண்ணுக்கு சொர்க்கம் என்றார்கள் யா அல்லாஹ். எங்களை நீ காப்பாத்தி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களுடைய அனைத்து அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக, ஒப்புக்கொள்ளப்பட்டதாக, கபூல் செய்யப்பட்டதாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ்.
உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் முஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறியிருக்கிறார்களோ அவரவருடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி என் தனிப்பட்ட ஹாஜத்தையும் நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். எங்கள் முன்னோர்களுடைய துவாவும் எங்கள் முன்னோருடைய சொத்துக்களும் எங்களுக்கு பலன் பெற அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ரப்பே ரஹ்மானே உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் நடிக்கவில்லை யா அல்லாஹ், கண்ணீர் உதிர்த்து கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி கொடுத்து விடு யா அல்லாஹ். சொல்வதும் கேட்பதும் உன்னிடம் மட்டுமே ரப்பே, உனக்கு தெரியும் யா அல்லாஹ். அனைத்து நற்பாக்கியங்களையும் தந்து அருள் புரியா அல்லாஹ். இந்த எளிய சிறிய துவாவையும் இந்த எளிய சிறிய மஜ்லிஸையும் உன்னுடைய திருப்பொருத்தத்தை கொண்டும் எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தியாகத்தை கொண்டும் 1,24,000 நபிமார்களுடைய வணக்கத்தை கொண்டும் உன்னிடம் அன்றாடி கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய ஹாஜத்தை நிறைவேற்றி இந்த மஜ்லிஸை ஒப்புக்கொள் யா அல்லாஹ். இங்கு யாரெல்லாம் வந்திருக்கிறார்களோ வர இருக்கிறார்களோ அனைவருடைய ஹாஜத்தையும் துவா கேட்பவர்களுக்கும் ஆமீன் கூறுபவர்களுக்கும் அனைத்து குடும்பங்களுக்கும் நீ நற்கிருபையும் ரஹ்மத்தும் நல்லருளும் புரிந்து விடு யா அல்லாஹ். நாங்கள் இந்த மஜ்லிஸை விட்டு கலைந்து செல்லும் போது எங்கள் உள்ளம் எல்லாம் நூரே முஹம்மதியா என்று ஒளி பிரகாசிக்கக்கூடியவர்களாக, ஈமான் நிறைந்தவர்களாக, ஹாஜத்து நிறைவேறியவர்களாக, மலக்குமார்கள் சுபசோபனம் கூறக்கூடியவர்களாக, உன் பொருத்தம் பெற்றவர்களாக, ரசூலின் முகப்பத்தை அடைந்தவர்களாக இந்த மஜ்லிஸை விட்டு செல்வதற்கு நீ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். இப்படிப்பட்ட மஜ்லிஸுகளை அதிகம் அதிகமாக எங்களுக்கு அமரக்கூடிய பாக்கியத்தை தந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன் திருப்பொருத்தத்தை கொண்டு எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருத்தத்தை கொண்டும் அவர்களுடைய தியாகத்தை கொண்டும் எங்கள் துவாவை ஏற்றுக்கொள்வாயாக, அமலை ஒப்புக்கொள்வாயாக, எங்களுடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி தந்தருள்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனின் வஜஅல்னா முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ஆமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். குஃப்ரானக ரப்பனா இலைக்கல் மசீர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம்.
அன்னி மசன்னி எல்லூரு அன்த அர்ஹமர் ராஹிமீன். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. ரப்பனா ஆதீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார் வ அத்கிலில் ஜன்னத மஅல் அப்ரார். யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். வ ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா ஹைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி அஹ்லி பைத்திஹி அஹ்பாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா நபியுல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹாத்தமன் நபி. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹைர ஹல்கில்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரஹ்மத்துலில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.